காலை வணக்கம். இன்றைக்கு படித்ததில் பிடித்ததில் ப்ளம் கேக் அப்படிங்கிற ஒரு கவிதையில தொகுப்புலேருந்து ஒரு கவிதையை உங்களுக்கு பகிரணும்னு ஆசைப்படுறேன். ப்ளம் கேக் கவிதை தொகுப்பின் ஆசிரியர் ஆனந்தகுமார். இவருடைய இரண்டாவது கவிதை தொகுப்பு இது. முதல் கவிதை தொகுப்பான டிப் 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 அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பை பற்றியும் இங்கே நான் அறிமுகம் பண்ணி பேசியிருக்கேன். நிறைய நண்பர்களுக்கு அதை வாசிக்கவும் கொடுத்துருக்கேன். ஒரு இளம் எழுத்தாளர், ரொம்ப புத்துணர்ச்சியோடு எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிற வகையில் எனக்கு மிகவும் பிடித்தமான கவிதைகளை இவர் எழுதியிருக்காரு. அதை உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அவசியம் நண்பர்கள் இந்த தொகுப்பை வாங்கி வாசிக்கணும். இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய டிப் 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 தொகுப்பும் வந்துட்டு ரொம்ப முக்கியமான அழகான கவிதை தொகுப்பு. அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு கவிதைகள் யோசிச்சு வச்சிருந்தேன். நேரம் குறைவின் காரணமாக ஒரு கவிதையை மட்டும் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். புதிய டைனோசர். குட்டனுக்கு வாங்கி வந்த ரப்பர் விலங்கு கூட்டத்தில் ஒரு டைனோசரும் இருந்தது. லட்சம் ஆண்டுகள் கடந்து எப்படியோ இந்த கூட்டத்தில் வந்து சேர்ந்து விட்டது டைனோசர். குட்டி பயல் எல்லாரையும் ஒன்றாக விளையாட வைத்தான். ஒரு வீடு கட்டி எல்லோரையும் அதில் உறங்க வைத்தான். நாயை விட பெரிதாக இருந்த டைனோசரை காவல் வைத்தான். அவன் சொல்வதையெல்லாம் சமத்தாக கேட்டு புலியும் பசுவும் நாயும் கரடியும் சேர்ந்து படுத்து உறங்க முழித்தபடி வீட்டிற்கு காவல் நிற்கிறது வாலாட்ட தெரியாத ஒரு டைனோசர். ஒரு குழந்தைகளின் உலகத்தை இவர் தொடர்ந்து ரொம்ப அழகாக காட்சிப்படுத்திட்டு வர்றாரு. இது ஒரு குழந்தைகளின் உலகத்துக்கான க கதையாக இருக்குது. குழந்தைகளை இன்னும் ஆழமாக நேசிப்பதற்கான ஒரு கவிதையாக இருக்கிறது இது. இந்த தொகுப்பை வெளியிட்டிருக்கிறவங்க வான்கா பதிப்பகம். இது கூடவே இன்னும் மூன்று நல்ல தொகுப்புகள் வெளியிட்டிருக்காங்க. வாய்ப்பு இருக்கும் நண்பர்கள் அதை வாங்கி வாசிங்க. அடுத்த மாதத்திலிருந்து பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் சில மாற்றங்களை எல்லாம் செய்யலாம் அப்படின்னு பொள்ளாச்சி இலக்கிய வட்ட தலைவர், நான், நண்பர்கள் எல்லாரும் ஆலோசனை நிறைய செஞ்சு அடுத்த மாதத்திலிருந்து நிகழ்வு முறைகளில் இன்னும் நேர நிர்வாகத்தில் எல்லாத்துலேயும் மாற்றம் செய்யலாம்னு நினச்சிருக்கோம். இங்கே நிறைய நண்பர்கள் வந்திருக்கீங்க. எல்லாரும் உங்களுடைய ஆலோசனைகளை சொல்லுங்கள். அடுத்த மாதத்துலேருந்து இந்த மாதிரி பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் இந்த இந்த மாற்றங்கள் செய்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். அதன்படி அந்த ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டு அதை அதற்கேற்ற மாதிரி இன்னும் நிகழ்வு முறைகளை சிறப்பாக செய்து தரணும் அப்படின்னு நினைக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஐந்து கூட்டங்கள் நடத்திட்டோம். நம்ம இன்னும் பல கூட்டங்கள் நடத்தணும். நிறைய வாசகர்களுக்கு நிறைய புத்தகங்களை கொண்டு போய் சேர்த்தணும், வாசிப்பை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் நம்மளோட குறிக்கோள். அதன் அதை அதை முன்னிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த மாதத்துலேருந்து முக்கியமான ஒன்று, பத்து மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கோம். பத்து மணிக்கு படித்ததில் பிடித்தது ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் நான் எனக்கு பிடிச்ச புத்தகங்களை கொண்டு வந்து படித்ததில் பிடித்தது மாணவர்களுக்கு நண்பர்களுக்கும் பகிர்றேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச புத்தகங்களை நம்ம நண்பர்களும் அதை கொடுப்பாங்க. இன்றைக்கு நான் ஒரு ஆறு ஏழு புத்தகங்கள் என் கையில் இருந்த புத்தகங்களை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். மத்தின்னு ஒரு கவிதை தொகுப்பு, பந்தயம்னு ஒரு சிறுகதை தொகுப்பு, அல்லியம்னு ஒரு கவிதை தொகுப்பு, கடலுக்கு பறவையின் சாயல் கவிதை தொகுப்பு, கடலும் கிழவனும், உப்பின் ரகசியம் சக்தி ஜோதியுடைய கவிதை தொகுப்பு. இது ஒரு ஆறு பேருக்கு கொடுக்குறேன். அந்த ஆறு பேரும் அடுத்த மாதம் பத்து மணிக்கு இங்கே வந்து படித்ததில் பிடித்ததில் பேசிடணும். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க தொலைக்காட்சியில் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு விஜய் டிவியில், சங்கரா டிவியில் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னுலாம் பேச்சுக்கு நிகழ்ச்சி வச்சுருக்காங்க. மிகப்பெரிய தலைப்பு கொடுப்பாங்க. மூன்று நிமிடம் தான் கால அவகாசம். அந்த மூணு நிமிஷத்தில் எப்படி பேசுகிறாங்கங்கிறதுல தான் அவங்களுடைய திறமை இருக்குது. அந்த மாதிரி இந்த படித்ததில் பிடித்ததுக்கான உங்களுடைய கால அவகாசம் ஐந்தே நிமிடம் தான். அந்த அஞ்சு நிமிஷத்தில் கேட்குறவங்க அந்த புத்தகத்தை ரசித்து கேட்கணும், அந்த புத்தகத்தை வாங்கிடணும். அப்படி ஒரு ஆறு பேருக்கு அந்த புத்தகம் நான் குறித்து தரேன். யாருக்காவது வேறு புத்தகம் வேணும்னாலும் எனக்கு சொல்லுங்கள், அந்த புத்தகத்தை நான் உங்கள் கையில் கொடுத்துறேன். அடுத்த மாதம் பத்து மணிக்கு நாம் படித்ததில் பிடித்தது ஆரம்பிச்சிடுறோம். மத்தி தொகுப்பை சு பாவனாவுக்கு தரேன். பந்தயம் ரா கீர்த்தி பேசுவாங்க, அல்லியம் ஆனந்த பிரபு பேசுவார், கடலுக்கு பறவையின் சாயல் சபரிகிரி பேசுவார், கடலும் கிழவனும் வந்துட்டு காயத்ரி தேவி பேசுவாங்க, உப்பின் ரகசியம் ஜோதிலட்சுமி பேசுவாங்க. இவங்களுக்கெல்லாம் கீழே வந்து புத்தகம் தர்றேன். யாருக்காவது இன்னும் புத்தகம் வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க. ஏன்னா படித்ததில் பிடித்தது ரொம்ப முக்கியமான அமர்வு. நூல் வெளியீடு, நூல் அறிமுகத்திலாம் புது புது புத்தகங்களை பற்றி பேசுகிறோம். படித்ததில் பிடித்ததில் இன்னும் நம்ம கிளாசிக்ஸ் பற்றி பேச வேண்டியது இருக்குது. இது எளிமையான தொகுப்பு. அடுத்ததெல்லாம் இன்னும் ஜெயமோகன், ராமகிருஷ்ணன், ஜெயகாந்தன் இந்த மாதிரியான புத்தகங்களை நோக்கி நம்ம நகர வேண்டி இருக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக இது இருக்கட்டும். நன்றி.
இருங்க இருங்க, மேடையை ஸ்பீக்கர் கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்.
சரி, ஓகே.
ஆ.